ஹலோ குழந்தைங்களா, welcome back to Kids World Reading Writing YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னிலேருந்து கண்டினியூஸாக வீடியோ வரும். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, பறவைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் தமிழில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு பறவையாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிற பறவை வந்து சிட்டுக்குருவி. அடுத்து உள்ளது வந்து சேவல். அடுத்து உள்ளது மயில். அடுத்து உள்ளது மீன் கொத்தி. அடுத்து உள்ளது வல்லூறு. அடுத்து உள்ளது ஆந்தை. அடுத்து இருக்கிறது பென்குவின். அடுத்து உள்ளது குயில். அடுத்து உள்ளது தேன் சிட்டு. அடுத்து உள்ளது நாரை. அடுத்து உள்ளது ஐவர்ண கிளி. இதில் மல்டி கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஐவர்ண கிளி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து உள்ளது மைனா. அடுத்து இருக்கிறது காடை. அடுத்து உள்ள இருக்கிறது கிளி. அடுத்து இருக்கிறது கழுகு. அடுத்து உள்ளது வாத்து. அடுத்து இருக்கிறது புறா. அடுத்து இருக்கிறது வான்கோழி. அடுத்து உள்ளது கோழி. அடுத்து இருக்கிறது கொக்கு. அடுத்து இருக்கிறது டவுகேன். அடுத்து உள்ளது நெருப்புக்கோழி. அடுத்து இருக்கிறது காகம். அடுத்து இருக்கிறது பிளமிங்கோ. இந்த ஒரு பறவையோட நேம் மட்டும் வாயில நுழையாது. ஸோ இதை வந்து பிளமிங்கோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் சொல்லி சொல்லி பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிடுவோமா? சிட்டுக்குருவி, சேவல், மயில், மீன்கொத்தி, வல்லூறு, ஆந்தை, பென்குவின், குயில், தேன்சிட்டு, நாரை, ஐவர்ணக்கிளி, மைனா, காடை, கிளி, கழுகு, வாத்து, புறா, வான்கோழி, கோழி, கொக்கு, டவுகேன், நெருப்புக்கோழி, காகம், ஃப்ளமிங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நிறைய தங்கச்சி, பாப்பா எல்லாருமே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் குழந்தைங்களா.